கொடுக்கூர் ஊராட்சியில் எண்பத்து நான்கு லட்சம் ரூபாய் முறைகேடு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொள்வாரா? விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் கொடுக்கூர் கிராம ஊராட்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு பிரிவு தொன்னூறின் படி ஊராட்சி மன்ற ஒப்புதல் இல்லாமலும் மற்றும் கிராம சபையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் பதினாறு ஒன்று பதினாறு மூன்றின் படி ஒப்புதல் இல்லாமலும் சட்டவிரோதமாக மூன்று வருடங்களில் சுமார் ரூபாய் இரண்டு கோடிக்கு பணிகள் நடைபெற்றுள்ளது. இதில் குறிப்பாக ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஏழு ஒன்பது மதிப்பில் பணிகள் எதுவும் செய்யாமல் முறைகேடு செய்து மத்திய மாநில நிதிகளான மக்கள் வரி பணத்தை முறைகேடு செய்துள்ள ஊராட்சி மன்ற தலைவர் ஆதி நாராயணன், தந்தை பெயர் சோலையன் என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து தரப்பினரிடமிருந்து கோரிக்கை எழுந்துள்ளது. உடனடியாக இது தொடர்பாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி தமது கடமை மற்றும் பொறுப்புகளின்படி முழுமையாக விசாரணை செய்து தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு பிரிவு இருநூற்று ஐந்து இருநூற்று மூன்றின் படி குற்றவாளியான ஊராட்சி மன்ற தலைவர் ஆதி நாராயணன் பதவியிலிருந்து நீக்குவதோடு அவரை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க ஆணையிடுவதோடு முறைகேடு செய்த நிதியை குற்றவாளிகளிடமிருந்து வசூலித்து ஊராட்சி வங்கி கணக்கில் வரவு வைக்க வேண்டும். மேலும் இதற்கு உடந்தையாக இருந்து கடமை தவறிய ஊரக வளர்ச்சித்துறையைச் சேர்ந்த அனைத்து அலுவலர்களின் மீதும் கடும் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கொடுக்கூர் கிராம பொதுமக்கள், விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் கிராம மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.